கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாம் இன்றைக்கு உலகத்திலே பார்க்கும் பொழுது ஒரு உண்மையான சந்தோஷம் அல்ல சமாதானம் இன்பம் எங்கே கிடைக்கும் என்று இந்த அநேக மக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்றில் தாவீது ராஜா இப்படி சொல்லுகிறார், இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே தாவீது ராஜா சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எவ்வளவு இன்பம் எவ்வளவு நன்மையுமானது என்று. ஆனால் இன்றைக்கு நாம் உலகத்திலே பார்க்கும் பொழுது சகோதரர்கள் தங்களிலே ஒருமைப்பாடில்லை. அப்போ முன்னையெல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்து நன்றாக இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது தனித்தனி குடித்தனங்களும், ஆனால் சகோதரர்களை ஒன்று கொண்டு காண முடியாமல் அவர்களை பகைத்து கொள்ளுகிற ஒரு உலகமாக இருக்கிறது. ஆனால் தாங்கள் இருக்கிற இடத்துல தங்களுடைய சகோதரனுடைய சிநேகித்து அங்கே உள்ள அந்த உண்மையான அன்பையும் இன்பத்தையும் நன்மையும் பெற்றுக்கொள்ள மனதில்லாமல் அதை தொலைத்து விட்டு இன்னைக்கு மனிதன் உலகில் வேற எங்கே எங்கேயோ தேடி திரிகிறான், நன்மை கிடைக்குமா இன்பம் கிடைக்குமா அப்படி என்று சொல்லி. ஆனால் தாவீது ராஜா சொல்லுகிறது போல, அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற சகோதரர்கள் ஒரு அம்மா பெற்ற பிள்ளைகளாக இருக்கலாம், நமக்கு ஆண்டவர் தந்த நண்பர்களாக இருக்கலாம், இல்லைன்னா சபையில சகோதரர்களாக இருக்கலாம். யாரானாலும் அவர்களோட ஒருமித்து வாசம் பண்ணுகிறதும் அவரோடு ஒருமித்து இருக்கிறதும் எவ்வளவு இன்பமானது என்று காணப்படுகிறது. ஆனால் அவ இந்த ஒரு இன்பத்தை நாம் உலகத்திலே நாடி தேடாமல் நாம் நம்முடைய இடையிலே தேவ வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூர்ந்து ஒருவரில் ஒருவர் மன்னித்து ஒருவருக்கொருவர் உதவி செய்து நாம் இருக்கும்போது உண்மையான ஒரு அன்பை அல்ல ஒரு நன்மையை ஒரு இன்பத்தை கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அதன்படி ஜீவிக்க கர்த்தர் நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருள்வாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழிநடத்துகிற நல்ல தகப்பனே, அப்பா தாவீது ராஜா சொல்லுகிறார், த சகோதரர் ஒருமித்து வாழுகிறது இது எவ்வளவு நன்மையும் இன்பமுமானது என்று. அதே மாதிரி ஆண்டவரே, நாங்கள் சகோதரர்கள் ஒருமித்து வாழ வேண்டிய கிருபையும் பாக்கியத்தை எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். உமது ராஜ்யத்தில் நாங்கள் வந்து சேருகிறது போல அந்யோன்யத்திலும் சகோதர அன்பிலும் ஆண்டவரே நாங்கள் நிலை நின்று வாழ எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.